5000 கோடி, 10,000 கோடி, 33,000 கோடியை களவாண்டு கொண்டு போய் வேற நாட்டுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, முதலீடு பண்ணிட்டு வந்திருக்காங்க. நான் சொல்லல, கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் நிதி அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் பேசிய ஆடியோ பதிவிற்கு எடுத்து பாருங்க. எல்லா ஆடியோவையும் கேட்கற நீங்க இந்த ஆடியோவையும் கேட்டுட்டு போங்க. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எங்க அண்ணன் தலைவர், எங்க அண்ணன் திருமாவளவன் ஒரு பெரிய மாநாடு அறிவிக்கிறார், மது ஒழிப்பு மகளிர் மாநாடு. ஆனா உண்மையிலேயே சாராயத்தை ஒழித்து விடுவோம் என்ற கட்சிகளோடு மட்டும்தான் நான் கூட்டணியில இருப்பேன் என்று ஒரு வார்த்தை அண்ணன் திருமாவளவனை சொல்ல சொல்லுங்க. 3 ஆண்டு காலம் அந்த கூட்டணியில இருந்துவிட்டு சாராயம் சரியா விற்கலன்ற காரணத்துக்காக நீங்க பல கட்சிகளுக்கு இத்தனை ஆண்டு காலம் வாக்கு செலுத்தியிருப்போம். நாம என்ன காரணம்னே தெரியாம 50 ஆண்டு காலம் அதிமுக திமுக என்று காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிஜேபி இன்னும் பல கட்சிகள் வருகிறது, வர இருக்கிறது அப்படின்னு பல்வேறு கட்சிகளுக்கு நாம் வாக்கு செலுத்தியிருக்கிறோம். ஏதாவது ஒரு 5 ஆண்டு காலத்துல நம்மளுடைய வாழ்க்கை தரம் மாறி இருக்கா? நாம் நடந்து வருகின்ற சாலை மாறி இருக்கா? நம் பிள்ளைகளுடைய கல்வி மாறி இருக்கா? நமக்கான மருத்துவம் மாறி இருக்கா? நமக்கான தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கா? நம் வறுமை ஒழிக்கப்பட்டிருக்கா? தொழில் வாய்ப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா? பெண்களுக்கான உரிமை கொடுக்கப்பட்டிருக்கா? வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோமானா இல்லை. தேர்தல்ங்கிறது ஒரு சடங்கு, ஏதோ நமக்கு பிடித்த கட்சிகளுக்கு போய் வாக்கு செலுத்துறது அப்படின்னு நினைக்கிறோம். அறிவிச்சிருந்தவர்களே, ஒரு சுதந்திரம் பெற்ற உடனே எல்லாருக்கெல்லாம் ஓட்டு கிடையாது. யார் யார் ஓட்டு போடலாம் தெரியுமா? நிறைய படிச்சிருக்கிறவங்க ஓட்டு போடலாம், பெரிய செல்வந்தர்கள் பணக்காரர்கள் ஓட்டு போடலாம், நிலக்கிழார்கள் பண்ணையார்கள் ஓட்டு போடலாம். எல்லாரெல்லாம் ஓட்டு போட முடியாது. இன்னைக்கு 18 வயது நிரம்பிய அத்தனை பேரும் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் வாக்கு செலுத்துறோம். ஆனா ஒரு காலத்துல அப்படி இல்லை. நிறைய படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா பெரிய பணக்காரவங்களா இருக்கணும். இந்த 2 பேர் தான் வாக்கு செலுத்த முடியும், வேற யாரும் வாக்கு செலுத்த முடியாது. அப்படி இருந்த ஒரு நெருக்கடி நிலைமையை உடைச்சிட்டு எல்லோருக்குமான வாக்குரிமை ஏன் கொடுக்கப்பட்டுச்சுன்னா, எல்லோருக்குமான வாய்ப்புகளும் வளங்களும் பாதுகாக்கப்படணும், எல்லோருக்குமான சம உரிமை வழங்கப்படணும். அப்ப வாக்குங்கிறது நம்மளோட உரிமை. ஆனா இங்க தமிழ்நாட்டுல அப்படி இல்லை நிலைமை. வாக்குங்கிறது ஒரு குவார்ட்டர், வாக்குங்கிறது ஒரு கோழி பிரியாணி, வாக்குங்கிறது ஓட்டுக்கு 1000 ரூபாயோ 500 ரூபாயோ அந்த ஊரை பொறுத்தது, வாக்குங்கிறது சாதியை பொறுத்தது, வாக்குங்கிறது மதத்தை பொறுத்தது. இப்படித்தான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை இருக்கு. இது என்றைக்கு எனக்கான உரிமை, நான் இந்த மண்ணினுடைய பிரதிநிதியாக, என்னுடைய பிரதிநிதியாக என் இடத்துல இருந்து நான் ஒரு ஆளை தேர்வு பண்ணி அனுப்புறேன். ஒரு முட்டாளை அனுப்ப முடியுமா? ஒரு எதுவுமே தெரியாத ஒருத்தர் அனுப்ப முடியுமா? ஒரு ஊழல்வாதியை அனுப்ப முடியுமா? ஒரு லஞ்சம் பெறுபவரை அனுப்ப முடியுமா? இது எதை பற்றியும் நாம் சிந்திப்பதே இல்லை. ஏன்? பரம்பரை பரம்பரையா நான் வந்து திமுகங்கிறோம். இந்த திமுகவினுடைய பரம்பரை தான் என்னன்னு கேட்டா நமக்கே தெரியாது. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது? அப்ப 70 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த உங்களுடைய பரம்பரை என்ன? 67க்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தினுடைய உங்க பரம்பரை என்ன?
நம்ம உண்மையிலே எந்த பரம்பரை அப்படின்னா, இந்த கொடி பறக்குது பாருங்க, அதுல ஒரு புலி இருக்கு பாருங்க, அந்த சின்னத்தை வைத்திருந்த ராஜராஜ சோழனின் பரம்பரை நாம். அதை விட்டுட்டு நம்ம கருணாநிதி பரம்பரைன்னு வந்து சுருங்குறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த தொகுதி நாகப்பட்டினம் தொகுதி கம்யூனிஸ்ட் பெல்ட் அப்படிங்கிறாங்க யாரை கேட்டாலும். ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் இருந்தது, இப்ப கம்யூனிஸ்ட் இருக்கா? இருக்கா? ஏதாச்சும் ஒரு தேவை அப்படின்னா சிகப்பு கொடியோட நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன், அங்க எங்கேயும் போராட்டம் நடந்துட்டு இருக்கும். அவங்ககிட்ட காசே இருக்காது. எங்கேயாவது உண்டியல் குலுக்கியாவது மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியாவிலே 5வது பெரிய பணக்கார கட்சியே கம்யூனிஸ்ட் தான். அந்த அளவுக்கு அவர்களுக்கு காசு வந்ததுக்கான காரணம் எங்கிருந்து வந்தது? கம்யூனிஸ்ட் எப்பவோ வந்து கலெக்ஷனிஸ்டா கரப்ஷனிஸ்டா மாறிடுச்சு. எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு அவங்க 30ல இருந்து 35 விழுக்காடு கமிஷன் வாங்குறாங்க. எல்லா கட்சிக்காரர்களும் கூட்டணியில் இருக்கிறவர்களும் வாங்குறாங்க ஆளுங்கட்சியில. இது எதை பத்தி நாம் சிந்திக்கிறதே இல்லை. அதுவும் குறிப்பாக கிராமப்புறங்கள்ல நீங்க வந்து பாருங்க, 3 ஆண்டுக்கு முன்னாடி திமுக ஓட்டு போட்டீங்க, இந்த ரோடு எப்படி இருந்தது, தண்ணி ஒழுங்கா வந்ததா, நமக்கான மருத்துவத்துக்கு எவ்வளவு தூரம் போனோம், நம்ம பிள்ளைங்க எங்க போய் படிச்சது. அதுக்கு முன்னாடி அண்ணா திமுக இருந்தது, அப்ப எப்படி இருந்தது உங்க வாழ்க்கை? இப்ப திமுக வந்த உடனே இந்த 1000 ரூபாய் பணம் வாங்கின உடனே எல்லாம் மாறிடுச்சா? கடனே வாங்கலையா? குழுவுல லோன் எடுக்காத ஒரு பெண்கள் சொல்லுங்க, கடன் இல்லாத வாழ்க்கை தான் வாழ்றீங்களா? முன்னாடி 2 குழுவில் எடுத்தீங்க, இப்ப 7 குழுவில் எடுத்துட்டு இருக்கீங்க. இதுதான் வாழ்க்கை. இப்படி இருக்கிற நிலைமையில நான் எப்படி வந்து முறைப்பட வாழ முடியும்? அதுக்கு ஒரு நேர்மையான அரசாங்கம் தேவையா இல்லையா? நேர்மையான அரசாங்கம் தேவை என்றால் நேர்மையான மக்களும் தேவை. விஏஓ 100 ரூபா லஞ்சம் வாங்கினா நமக்கு பிடிக்கல, எம்எல்ஏ 10 கோடி அடிச்சிட்டாருன்னா நமக்கு பிடிக்கல. ஏன் கேள்வி கேட்கிறோம், களவாணி பயலன்றோம். ஆனா ஓட்டுக்கு நாம வாங்குற காசுக்கு பேர் என்ன? இப்ப எங்கிருந்து ஊழல் தொடங்குகிறது? நமக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு நம்மள்ட்ட இருந்து 5 லட்சம் திருடுறாரு, அவ்வளவுதானே. 1 ரூபா திருடினாலும் திருட்டு திருட்டு தானே. அப்படித்தான் இங்கு தேர்தல் அரசியல் இருக்கு. ஆனா பாருங்க, 14 ஆண்டு காலமாச்சு. இந்த கட்சியோட கூட்டணி போனா 100 சீட்டு, 400 கோடி 500 கோடி பணம். ஒரு ஒரு கட்சியும் பேரம் பேசுறாங்க. இந்த கட்சியோட போனா 60 சீட்டு, 1000 கோடி பணம். இதெல்லாம் வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு ஒரு கட்சி களத்துல நிக்குதுன்னா காரணம் என்ன? படிச்ச பிள்ளைங்க லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை அமைக்கணும்னு நினைக்கிறோம். வரக்கூடிய தலைமுறையாவது ஒரு நேர்மையான தலைமுறை ஆட்சியின் கீழ் வாழணும்னு நினைக்கிறோம். என்னுடைய நிலமும் வளமும் பாதுகாக்கப்படணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்களை 40 விழுக்காடு திமுகவினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் கையில இருக்கு. அந்த இடத்தை எல்லாம் பிடுங்கி நிலமற்ற ஏழை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். யார் உங்களுக்கு வேணும்னு நீங்க முடிவு செய்யுங்க.
மொத்தமாவே இந்த தண்ணீர் பாட்டில் குடுவையில் அடைச்சு வருது பாருங்க, பாட்டில் தண்ணி பாட்டில் விற்கிறாங்கல்ல, அந்த தண்ணி பாட்டில் வர்ற தண்ணி எங்கிருந்து எடுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க? நமக்கு வர வேண்டிய குடிநீர். பல கிராமங்கள் குடிநீர் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கும் போது இந்த தண்ணீர் நிறுவனங்களுக்கு மட்டும் தண்ணி எங்கிருந்து போகுது? அதை நடத்துறது யார் தெரியுமா? இந்த ஆட்சியாளர்கள் தான், அவருடைய பினாமிகள் தான். மணல் குவாரி யார் நடத்துறான்னு நினைக்கிறீங்க? இந்த பினாமிகள் தான். ரோடு கான்ட்ராக்ட் யார்? இந்த பினாமிகள் தான். ஒட்டுமொத்தமாக அரசாங்க கட்டிடத்திலிருந்து தொடங்கி அரசியல்வாதி வீட்டு எல்லா நிகழ்வுகள் வரைக்கும் இந்த கமிஷனிஸ்டுகளால் தான் இந்த ஆட்சி நிர்வாகம் அடைந்து கொண்டிருக்கு. அதிலும் குறிப்பா என்னன்னா, பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப எல்லாம் எழுதி போடுறாங்க. இன்னொரு பக்கம் மாணவர்களுக்கும் கொடுக்குறோம், மாணவிகளுக்கும் கொடுக்குறோம். யாராவது ஒருத்தர் எதுக்குங்க இத்தனை தனியார் காலேஜை கட்டி விட்டுருக்கீங்க, அரசு கல்லூரிகளை கட்டிவிட்டு தனியார் கல்லூரி இவ்வளவு வேண்டாம், மூடுங்க, அதுக்கு பதிலாக எனக்கு கட்டணத்தை இலவசமா கொடுங்க. நம்ம கேட்கல, மாசம் 1000 ரூபா கொடுங்க போதும். இந்த 1000 ரூபாய் எங்கிருந்து வருது? போக்குவரத்து துறை கடன்ல இருக்கு, மின்சாரத்துறை கடன்ல இருக்கு, அரசு நடத்தக்கூடிய அத்தனை துறையும் கடன்ல இருக்கு, சாராயத்துறை மட்டும் கடன்ல இல்லை. 45,000 கோடியிலிருந்து 50,000 கோடியாக டாஸ்மார்க் விற்பனையை, சாராய விற்பனையை அதிகரிக்கணும் அப்படின்னு பேசுறது யார் தெரியுமில்ல? நீங்க ஓட்டு போட்டு வெளில வச்ச ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். இந்த 1000 ரூபாய் பணம் எங்கிருந்து வருது தெரியுமா? நம்ம வீட்டுல இருந்து தான் எடுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 30 நாளைக்கு பிரிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 33 ரூபா. ஒரு நாளைக்கு உங்க வீட்டுல குடி செலவு எவ்வளோ ஆகுது? எவ்வளோ ஆகுது? குறைஞ்சது 400 ரூபா. 2 கோட்ரு, அதுக்கு water packet, cup, side dish எல்லாம் சேர்த்து 400 ரூபா. 400 ரூபாயை ஒரு நாளைக்கு உங்க வீட்டுல இருந்து பிடுங்கிக்கிட்டு 33 ரூபாயை கொடுத்து பெண்களுக்கு இலவசம்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த 1000 ரூபாய் கொடுக்கறத நிறுத்திட்டு சொந்த ஊர்ல ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளத்துக்கு எனக்கு வேலை கொடுன்னு யாருமே கேட்கல. நம்ம மாசம் 30 நாள் வேலை கொடு, எனக்கு 15,000 சம்பளம், நான் உழைக்கிறேன், 8 மணி நேரம் நான் வேலை செய்யறேன், மாசம் 15,000 ரூபா உள்ளூர்லேயே சம்பளம் கொடு, எனக்கு எதுக்கு இந்த 1000 ரூபா? நம்ம கேட்கலையே. அப்ப எதை கொடுத்து சொல்லுவாங்கல்ல, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுன்னு. ஒரு 1000 ரூபா காசை போட்டு மொத்த ஓட்டை அள்ளிட்டு போய் ஜெயிச்சுட்டு 5000 கோடி, 10,000 கோடி, 33,000 கோடியை களவாண்டு கொண்டு போய் வேற நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, முதலீடு பண்ணிட்டு வந்திருக்காங்க. நான் சொல்லலை, கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் நிதி அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் பேசிய ஆடியோ பதிவு இருக்கு, எடுத்து பாருங்க. எல்லா ஆடியோவையும் கேட்குற நீங்க இந்த ஆடியோவையும் கேட்டுட்டு போங்க. இப்ப எப்படி இருக்கீங்க நிலைமை? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இதே பொய்கை நல்லூர்ல வீட்டுக்குள்ள படுத்திருந்த தாய் மகனும், கணவர் இல்லைங்க, சிந்திச்சு பாருங்க, கணவர் இல்லை, அந்த அம்மா இட்லி கடை போட்டு ஒத்த பொம்பளை பிள்ளைய 10வது வரைக்கும் படிக்க வைக்குது. குடிச்சிட்டு கஞ்சா போதையில, கஞ்சா அவ்வளவு சுலபமா கிடைக்குது.
கஞ்சா போதையில அந்த வீட்டுக்குள்ள புகுந்து அந்த 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த பிள்ளைய பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்க பார்த்திருக்கான். ஒரு பெத்த தாய் கண் முன்னாடி தன் பிள்ளைய தொட வந்தா அவ என்ன செய்வா? பிள்ளைய தப்பிக்க ஓட விட்டா. இவன் தலையில ஒரு பெரிய ராடை எடுத்து அடிச்சுட்டான். அந்த அம்மாவால ஓட முடியல. விடிய விடிய அந்த அம்மாவை பாலியல் வன்கொடுமை செஞ்சு நிர்வாணமாக்கி அடிச்சு சித்திரவதை செஞ்சு விலா எலும்புகள் ஒடிக்கப்பட்டு எவ்வளவு கொடூரங்கள் செய்ய முடியுமோ பிறப்புறுப்புல கம்பியை எடுத்து அடிச்சு நொறுக்கி அந்த எலும்புகளை போட்டு போயிட்டான். வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருந்த பெண்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லைங்க. அப்ப எங்க போயிட்டு இருக்கு நம்ம நாடு? இதை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மள்ட்ட இருக்கா இல்லையா? வெறும் 500 ரூபா 1000 ரூபா காசு அவர்களுக்கான நீதியை பெற்று தந்துருமா? காலம் பூரா நீங்க குடிசை வீட்டுல இருக்கீங்க. காலம் பூரா நமக்கு ஒரு குடிசையை மாற்றுவதற்கு கூட நம்மளால முடியல. ஆனா ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் காசு அவங்கள்ட்ட இருந்து வருது அப்படின்னா அவங்களுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு? எங்கிட்ட இல்லாத பணம் இந்த ஆட்சியாளர்கள் கையில எப்படி வந்தது? சிந்திச்சு பார்த்துருக்கோமா நாம? ஒரு 1000 ரூபாய் காசு கொடுத்தா அது முன்ன மாதிரிலாம் இப்ப தேர்தல் இல்லை, நல்லா ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது, டெய்லி காசு. நீங்க அவங்க கூட பரப்புரைக்கு வந்தா 1000 ரூபா, வரலன்னா 1500 ரூபா. ஏன்னா அதிமுக கூட போகக்கூடாது, அவ்வளவுதான் டிமாண்ட். அதிமுக என்ன செய்யும்? திமுக கூட போகக்கூடாது, அவ்வளவுதான் டிமாண்ட். நீங்க ஓட்டு போட்டு வெளில வச்ச ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏழையா இருக்காரா? குடிசை வீட்டுல இருக்காரா? தெருக்குழாயில வந்து தண்ணி பிடிக்கிறாரா? அவர் வீட்டு பிள்ளை நீச்சல் குளத்தில் குளிக்கிற தண்ணி கூட நமக்கு குடிப்பதற்கு கிடையாது அறிவிச்சிருந்தவர்களே. இன்று வரைக்கும் அப்படித்தான் இருக்கு நிலைமை. ஒரு மருத்துவமனைக்கு போனா ஒரு முக்கியமான வசதிகள் கிடையாது. ஒரு பேருந்து நிலையத்துக்கு போனா ஒட்டுமொத்த நாத்தமும் அங்கேதான் அடிக்குது. நீங்க நோயெல்லாம் வாங்கிக்கணும்னா எங்கேயும் போய் அலைய வேண்டாம், ஜிஹெச் போங்க நோய் வந்துடும். ஒரு பக்கம் போங்களேன், ஒரே குப்பை, கொசு, சாக்கடை தண்ணி எல்லாம் இருக்கும். அதே மாதிரி பேருந்து நிலையம் போங்க, இந்த இடத்தில் சிறுநீர் கழிக்காதீர்கள் அப்படின்னு போட்டிருக்கும். அங்க போய் பாருங்களேன், அந்த இடத்துல மட்டும் போய் நில்லுங்க, மொத்த வைரஸ் தொற்று உங்களுக்கு வந்துடும். அந்த இடத்துல தான் போய் கழிப்பாங்க. ஏன்னா நமக்கு எதை பின்பற்றுவது எதை பின்பற்ற வேண்டாம் என்ற புரிதலே கிடையாது நமக்குள்ள. எல்லாவற்றையும் விடுங்க, எல்லாவற்றையும் விடுங்க, ஆட்சியை விடுங்க, கட்சியை விடுங்க, நிர்வாகத்தை விடுங்க, எல்லாவற்றையும் விடுங்க. தமிழ்நாட்டில் 10 கோடி தமிழ் மக்கள் இருக்காங்க, 10 கோடி பேர் இருக்கிறோம். இந்த 10 கோடி பேர்ல ஒற்றை தமிழன் கூட உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு அமர கிடைக்கல. சொந்த நாட்டில் அன்னைக்கு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் பெருவளத்தான், பாண்டிய மன்னன் என்ன சண்டை போட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லைக்கு மட்டுமா? இல்லை, என்னுடைய நிர்வாகத்தில் தான் என் மக்கள் வாழ வேண்டும், என் மக்களுக்காக தலைவனாக நான் தான் இருக்க வேண்டும், ஏனென்றால் அவன் என் மக்கள் என்று பேச்சிருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படியா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் வேறு மாநிலத்துக்காரவங்க தான் ஆள முடியும் என்றால் நாம் அந்த மண்ணில் வாழ்ந்ததற்கு, நாம் இத்தனை விழுக்காடு இருக்கிறோம் என்று பேசியதற்கு, நாம் இந்த சாதிக்காரர்கள் என்ற பெருமை அதற்கு, எப்படியும் உங்களுக்கு தலைவனாக வேறொருத்தர் தானே காண்பிக்கிறீங்க, அவர்களுக்கு தானே இன்று வரை நாம் வந்து சலாம் போட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு தமிழ்நாட்டை, ஒரு தமிழருடைய நிலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தமிழ் மகன் தமிழ் மகளை ஆளாவிட்டால் அப்புறம் நம்ம இருந்து எதுக்கு? அப்படித்தான் ஒரு பெருமுயற்சி எடுத்து ஈழத்துல தமிழ் மக்களை லட்சக்கணக்கான பேரை கொன்றொழித்த போது வேடிக்கை பார்த்து கொண்ட திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்த காங்கிரஸ் கட்சியும் இந்த பாரதிய ஜனதா கட்சியும் வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு தமிழர் நிலத்துக்கான, தமிழர் வளத்துக்கான, தமிழர் உரிமையை போற்றுகின்ற ஒரு கட்சியாக உருவெடுக்க வேண்டும் என்று தோன்றியதுதான் நாம் தமிழர் கட்சி. திமுக தோன்றியதுக்கு ஒரு வரலாறு சொல்றாங்க. திக திராவிட கழகம் இருந்தது, அதுல இருந்து பிரிஞ்சு வந்தது திராவிடர் முன்னேற்ற கழகம். திராவிடர் முன்னேற்ற கழகம் இருந்தது, அதுல இருந்து கணக்கு கேட்டு பிரிஞ்சு வந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போன்று உருவாக்கப்பட்டதுதான் மதிமுக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதே போன்று வந்ததுதான் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம். வெள்ளக்காரன் உருவாக்கிட்டு போனதுதான் காங்கிரஸ் கட்சி. RS தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு கோட்பாடு வந்ததுதான் பாரதிய ஜனதா கட்சி. வெளிநாட்டில் இருந்ததுதான் இங்க வந்ததுதான் கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதி கேட்டு உருவாக்கப்பட்ட மாபெரும் தத்துவத்தை தாங்கிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அதுல நீங்க உறுப்பினரா இருக்கிறதே உண்மையிலேயே தமிழர் நிலத்துல நீங்க ஒரு வரலாற்று சாதனை படைத்ததா அர்த்தம். ஏன்னா ராஜராஜ சோழனின் வாரிசுகளா உணர்ந்தவங்க தான் இங்க இருக்கிறாங்க. நாங்க தான்ப்பா சோழ பெரும்பாட்டனின் வாரிசுகள் என்று புரிந்தவர்கள் தான் இந்த கட்சியில் இருக்கிறாங்க. அதை பலப்படுத்துவதை தான் எளிய மக்களும் அரசாங்கத்தை ஏற்றணும். இவ்வளவுதான் தத்துவம். சாமானிய மக்களும் சட்டம் வகுக்கின்ற இடத்துக்கு போகணும், இவ்வளவுதான் தத்துவம் இங்க. இந்த தத்துவத்தை பறைசாற்றத்தான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலா சந்திக்குது. ஏன்னா அரசியல் அதிகாரமற்ற மக்கள் சொந்த மண்ணிலே அகதி. அந்த அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டித்தான் நாம் தமிழர் கட்சி உங்கள் முன்னால் வந்து நிற்கிறது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்தால் டாஸ்மார்க் சாராய கடையை மூடுவோம் என்ற கொள்கை கோட்பாட்டோடு இருக்கிறது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எங்க அண்ணன் தலைவர், எங்க அண்ணன் திருமாவளவன் ஒரு பெரிய மாநாடு அறிவிக்கிறார், மது ஒழிப்பு மகளிர் மாநாடு. ஆனா அவர் எந்த கட்சியோட கூட்டணியில் இருக்கிறார் தெரியுமா? சாராயம் விற்கிற கட்சியோட தான் கூட்டணியில் இருக்கிறார். இதெல்லாம் தேர்தல் யுக்தி, திசை திருப்புவதற்கான நோக்கம். ஆனா உண்மையிலேயே சாராயத்தை ஒழித்து விடுவோம் என்ற கட்சிகளோடு மட்டும்தான் நான் கூட்டணியில இருப்பேன் என்று ஒரு வார்த்தை அண்ணன் திருமாவளவனை சொல்ல சொல்லுங்க. 3 ஆண்டு காலம் அந்த கூட்டணியில இருந்துவிட்டு சாராயம் சரியா விற்கலன்ற காரணத்துக்காக அங்க வேலை பார்த்த ஊழியரை, டாஸ்மார்க் ஊழியரை சஸ்பெண்ட் பண்றாங்க.
நம்ம எப்படி இருக்கோம் பாருங்க. அதுவும் தீபாவளி போனஸாக மரியாதைக்குரிய மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி சொல்றார், ஒரு கோட்டரை வாங்கிக்கிட்டு அது 150 ரூபா கொடுத்து வாங்கி குடிப்பதற்கு காசு இல்லாம ஒரு கட்டிங் தேவைப்படுறதுனால இன்னொரு ஃப்ரெண்டுக்காக 20 நிமிஷம் காத்து கொண்டிருக்கிறார்கள். குடிகாரர்கள்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்னு சொல்லுங்க. அது ரொம்ப வருத்தத்தை அளிக்குது. யாருக்கு? அவருக்கு அளிக்குதான், வருத்தம் அளிக்குதாமா. அதனால வரக்கூடிய தீபாவளியிலிருந்து புது அறிவிப்பாக உங்களுக்கு எல்லாம் கட்டிங் வழங்கப்படும். கட்டிங் வழங்கப்படும், இது திட்டம் இப்ப அறிவிக்கிறாங்க. நவம்பர்ல இருந்து அந்த கட்டிங் வருது பாட்டில். அது வந்து 90 ரூபாயா 70 ரூபாயா தெரில எவ்வளோ வருது. அவங்களுக்கு சுலபமா கொடுக்குறாங்க. இங்க 10,000 பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகின்ற தருவாயில் இருக்க அறிவிச்சிருந்தவர்களே, அதை கட்டுவதற்கோ சீர்படுத்துவதற்கோ அரசாங்கத்திட்ட காசு இல்லை. ஆனா யாரோ ஒருத்தவங்க ஆசைப்பட்டாங்க, யாரோ ஒருத்தவங்க நடத்தி பார்க்கணும்னு நினைச்சாங்க, யாரோ ஒரு நிறுவனத்துக்கு 103 கோடி ரூபா தேர்தல் பத்திரம் வாங்கிட்டோம் நாங்க அந்த நிறுவனத்திட்டம் இருந்துன்னு கார் ரேஸ் விடுறாங்க 400 கோடிக்கு சென்னையில. 10,000 பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகின்ற தருவாயில் இருக்கு. 89 ஏக்கர்ல சிறை கட்டுறாங்க. பள்ளிக்கூடங்களை ஒழுங்கா நடத்தி இருந்தா சிறைச்சாலையே தேவைப்பட்டிருக்காது ஐயா. எதை இந்த தெனாலிராமன் ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன், மரியாதைக்குரிய அண்ணன் வடிவேலு அவர்கள் நடித்த படம். அதுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இதே வேலைதான், பள்ளிக்கூடம் கட்ட காசு கேட்பாங்க, மன்னர் ஒதுக்க மாட்டார். சிறைச்சாலை கட்ட காசு கேட்பாங்க, மன்னர் ஒதுக்கிடுவார். அதே போன்றுதான் நாமளும் ஒதுக்கிடுவோம். இப்போ ஒதுக்குவாங்க. ஏன்னு கேளுங்க, அடுத்த ஆட்சி காலத்துல இவங்க எல்லாம் போய் உள்ள இருக்க போறாங்களே, அப்ப சிறை தேவைப்படும், அதை அப்ப இப்பயே சரி பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்றதுக்காகத்தான் பள்ளிக்கூடத்தை சீரமைக்காம சிறையை சீரமைக்கிறாங்க. ஏன்னா இவங்க பள்ளிக்கூடத்துக்கு போக போறது இல்லைல்ல, மழை பெஞ்சா கூட நாங்கள் அந்த பக்கம் போக மாட்டோம்னு இருக்கிற கூட்டங்கள் தான் நிறைய இருக்கு. அப்ப எதை யார் செய்ய வேண்டும், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பதுக்கு பேர் தான் தலைமைத்துவம். நீங்கள் தலைவர்களாக மாறப் போகிறீர்களா, கடைசி வரை அடிமட்டமாகவே இருக்க போகிறீர்களா என்பதை முடிவு செய்வதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு தான் வரக்கூடிய தேர்தல். அதை உற்று நோக்கி புரிந்து கொண்டு கட்சிகளுக்காக வாக்கு செலுத்தியது போதும், சின்னங்களுக்காக வாக்கு செலுத்தியது போதும், காசுக்காக வாக்கு செலுத்தியது போதும், இலவச திட்டங்கள் கொடுக்கிறாங்கன்னு வாக்கு செலுத்தியது போதும். ஒரே ஒரு முறை உங்களுக்காக வாக்கு செலுத்துங்கள், உங்கள் தலைமுறைக்காக வாக்கு செலுத்துங்கள், உங்கள் நிலத்துக்கும் வளத்திற்குமான வாக்கு செலுத்துங்கள். நாம் தமிழர் கட்சியை வெல்லச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.